Bismillah Arabic Academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் kejriwal ஐ முடக்கி அவரை சிறைப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய இந்த நேரத்துல காங்கிரஸ், ஆம் ஆத்மி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பாஜகவுக்கு இப்ப ஆட்டம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து kejriwal சார்பில் வந்து இன்னைக்கு வந்து ஜாமீனுக்காக அப்ளை பண்ணாங்க. ஆனா இடி சார்பில் வந்து நாங்க இன்னும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மேல்முறையீடு செஞ்சதால இப்போ தீர்ப்பு எப்படி வந்திருக்குன்னா, ஏப்ரல் 1ஆம் தேதி வரைக்கும் kejriwal சிறையில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ இன்னைக்கு ஈவினிங் தீர்ப்பு வந்திருக்குது. அதாவது kejriwal வந்து களத்துக்கு வரவே கூடாது, இந்த தேர்தலுக்கு அவர் களத்துல இறங்கி பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு முடக்கக்கூடிய ஒரு செயல். ஆனா இன்னைக்கு களம் டெல்லியை தாண்டி குஜராத் வரைக்கும் போயிருச்சு. குஜராத்ல ஆம் ஆத்மி காங்கிரஸ் ஒன்னா சேர்ந்து இறங்குறதுக்கான எல்லா வேலையுமே செஞ்சுட்டாங்க. எப்படி டெல்லியில காங்கிரஸ் ஆம் ஆத்மி ஒன்னா சேர்ந்து களம் கண்டு பிரச்சாரத்துல முதற்கொண்டு அடிக்கக்கூடிய போஸ்டர் முதற்கொண்டு எல்லாத்துலயுமே ஒன்னா களமாட்டினாங்களோ அந்த மாதிரி இப்போ குஜராத்லயுமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து களமாடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தொகுதி பங்கீடு இப்ப முடிச்சிட்டாங்க. அதாவது 26 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கக்கூடிய குஜராத்ல இப்ப எப்படி தொகுதி பங்கீடு முடிச்சிருக்காங்கன்னா, காங்கிரஸ் 24 தொகுதிகள்லயும் ஆம் ஆத்மி 2 தொகுதிகளிலும் போட்டிடுவாங்க, நம்ம ஒன்னா சேர்ந்து களமிறங்கலாம் அப்படின்றாங்க. இப்ப இவங்க ஒன்னா சேர்ந்து களமிறங்குறது இது குஜராத் பாஜகவுக்கு பெரிய ஒரு ஆபத்துனே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அங்க நடந்த தேர்தலை நம்ம பார்த்தோம்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 26க்கு 26உமே பாஜக ஜெயிச்சாங்க. அப்படி அவங்க ஜெயிக்கும் போது அவங்களுடைய ஓட் பேங்க் எத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜக ஒரு 63% ஓட்டு அன்னைக்கு வாங்கியிருந்தாங்க. காங்கிரஸ் 32% ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஆம் ஆத்மி 12.9 கிட்டத்தட்ட 13% ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அதாவது பிரிஞ்சு தனித்தனியா நின்று ஆளாளுக்கு ஓட்டை செதைச்சே காங்கிரஸ் ஆம் ஆத்மி சேர்ந்து 45% ஓட்டு அங்க வாங்கியிருந்தாங்க. அதுக்கடுத்து 2022 குஜராத் சட்டமன்ற தேர்தல் நடக்குது. குஜராத் சட்டமன்ற தேர்தலில் பாஜக 52% ஓட்டு தான் வாங்குறாங்க. காங்கிரஸ் அவங்க தனியா நின்று அவங்க ஒரு 27.9 அதாவது 28% கிட்ட வாங்குறாங்க. ஆம் ஆத்மி அவங்க 13% ஓட்டு கிட்ட வாங்குறாங்க. இப்ப நல்லா பாருங்க, 2019க்கும் 2022க்கும் மத்தியிலேயே பாஜகவுடைய ஓட் பேங்க் ஒரு 10% குஜராத்ல அடி வாங்கிருச்சு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இங்க தனித்தனியா நிக்கிறதால தான் இந்த பிரச்சனை. இப்ப ஆம் ஆத்மி காங்கிரஸ் ரெண்டு பேருமே ஒரே கொள்கையில உள்ளவங்க, இவங்க தனியா நிக்கிறதால ஓட்டு சதையுது. இப்போ இந்த தேர்தலில் ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்திருக்காங்க, நம்ம ஒரு இந்திய கூட்டணி அங்க களமாடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து களம் இறங்குறது அப்படிங்கிறது அமித்ஷாவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குஜராத்ல இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு ஆட்டம் கண்டு பாஜகவுக்கு பெரிய நடுக்கம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இந்த சம்பவம் குஜராத்தோட முடிஞ்சதுதான் பார்த்தா அதுதான் இல்ல, இதோட சூப்பர் சம்பவம் மகாராஷ்டிராவில் நடந்துட்டு இருக்குது. இப்ப மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அங்க இந்திய கூட்டணி இன்னும் வலுவா இருக்கிறாங்க. காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேயோட சிவசேனா, என்சிபி இவங்க 3 பேருமே ஒன்னா அங்க களமாடிட்டு இருக்காங்க. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் 48 நாடாளுமன்ற தொகுதிகள். இதுக்கு முன்னாடி 2019 தேர்தலில் அங்க எப்படி நிலவரம் நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது அங்க ஒரு முக்கியமான கட்சி சிவசேனா. ஏன்னா அவங்க அந்த மராட்டிய உரிமை சார்ந்து பேசுறது, அந்த மாநில நலன் சார்ந்து பேசுறதால சிவசேனாக்கு அங்க பெரிய அளவுல ஒரு மவுஸ் இருக்குது. அப்ப அந்த சிவசேனா போன எலெக்ஷன்ல பிஜேபி கூட கூட்டணியில இருந்தாங்க. பிஜேபி கூட கூட்டணி இருந்ததால அந்த கூட்டணி 48ல 41 இடங்கள் அந்த கூட்டணி ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் என்சிபி ஒன்னா நின்று அவங்களால 5 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அப்புறம் நம்ம வடக்கு seeman, நம்ம ஓவைசி பாய் போற இடமெல்லாம் ஓட்ட பிரிச்சுட்டே போறல, இப்படி போற இடமெல்லாம் ஓட்ட பிரிச்சு கடைசியில் அவரால் ஒண்ணுதான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. இன்னொரு ஒருத்தர் சுயேட்சை, அவரு ஒரு இடத்துல ஜெயிச்சாரு. இது 2019 நிலவரம். ஆனா இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலை நாங்க விடுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சிவசேனா, காங்கிரஸ், என்சிபி இந்த 3 வலுவான கட்சிகளும் அந்த இடத்துல ஒன்னா இப்ப களம் இறங்கி இருக்கிறாங்க. இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடி. ஏன்னா இந்த 3 பேர் ஒண்ணு சேர்ந்த உடனே அங்க பாஜக கையில இருந்த ஆட்சியை பிடிங்கி இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஆட்சி பிடிச்சாங்க. அந்த ஆட்சி பிடிச்சது பொறுக்க முடியாம தானே அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை அவங்க பொறுக்கிட்டு போனாங்க. இப்ப நாடாளுமன்ற தேர்தல் நாங்க விடுற மாதிரி இல்ல, நாங்க ஒன்னா சேர்ந்து களம் இறங்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள கூட்டணி முடிவாகி நேத்து uddhav takre சார்பில் வந்து ஒரு 16 வேட்பாளர்கள் முதல் கட்டமா ஒரு 16 வேட்பாளர் அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி வேட்பாளர் அறிவிக்கிறாரு. அதுல ஒரு முக்கியமான வேட்பாளர் மும்பையுடைய தெற்கு பகுதியில போட்டியிடக்கூடிய சிவசேனாவுடைய வேட்பாளர் அமோல் கிர்த்திகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேட்பாளர். இந்த அமோல் கிர்த்திகருடைய அப்பா வந்து பால் தாக்கரேவுடைய ஒரு நெருங்கிய விசுவாசி, அவருடைய மகனுக்கு இப்ப சீட்டு கொடுத்திருக்கிறாங்க. அமோல் கிர்த்திகர் ஒரு வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சதுதான் தாமதம். அறிவிச்ச அடுத்த ஒரு மணி நேரத்துல அமோல் கிர்த்திகருக்கு இடி கிட்ட இருந்து நோட்டீஸ் வருது. இந்த மாதிரி நீங்க வந்து கொரோனாவுடைய காலத்துல உங்க மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருந்துச்சு, கொரோனா டைம்ல லாக்டவுன் போடப்பட்டுச்சு, அப்ப வெளிமாநில இருந்து வந்தவங்க எல்லாம் இங்க மும்பையில தங்கியிருந்தாங்க, அவங்களுக்கு உப்மா போட்டது, கிச்சடி போட்டது, பேஷண்ட்டுக்கு உப்மா கிச்சடி போட்டது, இது எல்லாத்துலயும் வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஊழல் நடந்ததா குற்றச்சாட்டு வந்துச்சு. அந்த குற்றச்சாட்டை இப்ப நாங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கோம், எங்க கையில நாங்க எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. கொரோனா நடந்து முடிஞ்சு, கொரோனா லாக்டவுன் முடிஞ்சு கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகி போச்சு. இத்தனை வருஷமா அங்க ஊழல் நடந்ததாவோ இல்ல அங்க அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு நடந்ததாவோ ஈடியோட கண்ணுக்கு இது வரைக்கும் தெரியல. இன்னைக்கு அவர் ஒரு வேட்பாளரா அறிவிச்சு வெறும் ஒரு மணி நேரத்துல அவங்களுக்கு இப்பதான் அவரோட ஊழல் கண்ணுக்கு தெரியுது. அப்போ இந்த ஈடின்னு சொல்லக்கூடிய பல துறைகளை வச்சுக்கிட்டு ஒரு கூலிப்படை மாதிரி தான் எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய ஒரு கூலிப்படையா தான் இன்னைக்கு பாஜக பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கறத நமக்கு புரியுது. சிவசேனா வலுவாங்க ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. சிவசேனால இருக்கக்கூடிய பல தலைவர்கள் மேல இந்த மாதிரி தான் இடி கேஸ் எல்லாமே போட்டு போட்டு இவங்க பக்கம் வலிச்சு போட்டாங்க. இவங்க பக்கம் வந்தோம்னா அவங்கள புனிதர்கள் ஆயிடுறாங்க. என்சிபில இருந்த பல பேர் மேல இதே மாதிரிதான் வழக்கு போட்டாங்க. இப்போ வேட்பாளர் அறிவிக்கிறாங்க, அறிவிச்ச ஒரு மணி நேரத்துல அவர் மேல ஒரு வழக்கு போடுறாங்க. அப்ப இந்த மாதிரிதான் இவங்களை வச்சு பண்ணிட்டு இருக்கிறதால, அதாவது எதிர்கட்சிகள் இங்க இயங்கக்கூடாதுன்றதால எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய வேலைகள் செய்யறாங்க. ஆனா இவங்க என்னதான் முடக்க நினைச்சாலும் சரி, இன்னைக்கு மகாராஷ்டிரா மக்கள் அதை ஏத்துக்கிற மாதிரி இல்ல. எப்படா தேர்தல் வரும்னு அவங்க காத்துட்டு இருக்கிறாங்க. எப்படி கர்நாடகா தேர்தலுக்காக கர்நாடக மக்கள் காத்திருந்தாங்களோ, ஏன்னா கர்நாடகால காங்கிரஸ் அங்க ஜெயிச்சாங்க, அங்க இருந்தக்கூடிய எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்கி குறுக்கோளில ஆட்சியை பிடிச்சாங்க. அந்த அடுத்த தேர்தல் எப்போ வரும்னு சொல்லி அந்த கர்நாடகா மக்கள் காத்திருந்து மொத்தமா ஒரு பதிலடி கொடுத்தாங்க பாருங்க. அந்த மாதிரி இப்ப மகாராஷ்டிரா மக்கள் காத்துட்டு இருக்காங்க, எப்படா ஒரு தேர்தல் வரும், இந்த பாஜக நாங்க கொடுக்கறா பதிலடின்னு சொல்லி இன்னைக்கு மகாராஷ்டிரா மக்கள் வெயிட்டா காத்துட்டு இருக்காங்க. அதுக்கான பதிலடி இந்த தேர்தலை கண்டிப்பா கொடுப்பாங்க. சரி, டெல்லி மகாராஷ்டிரா இங்கெல்லாம் வந்து ஈடியை வச்சு முடக்கிற மாதிரி ஈடியை வச்சு முடக்க முடியாத மாநிலங்கள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம மேற்கு வங்கம் எடுத்துக்கிறோமே, அங்க mamta பானர்ஜி இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. ஒண்ணுமே செய்ய முடியாத இடத்துல என்ன செய்யறாங்கன்னா அங்க ஒரு பிரிவினைவாத அரசியலை கையில எடுக்கிறாங்க. இப்ப நம்ம ஜியால தமிழ்நாட்டிலுமே ஒண்ணுமே செய்ய முடியல. தமிழ்நாடுக்கு ஒரு பிரச்சாரத்துக்கு வரும்போது coimbatore ல வந்து என்ன செய்யறாரு, kovai குண்டு வெடிப்புல இறந்து போனவங்களுக்கு நான் வந்து அஞ்சலி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம வந்து அஞ்சலி செலுத்தினாரு. சேலத்துக்கு போனாரு, அங்க ஆடிட்டர் ரமேஷை பத்தி நான் அப்படி ஆடிட்டர் ரமேஷ் எப்படி போட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அங்க போய் அழுது நாடகம் எல்லாம் போட்டாரு. அந்த மாதிரி இப்போ மேற்கு வங்கத்துல இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, மேற்கு வங்கத்துல சமீபத்துல வந்து ஒரு சின்ன கலவரம் ஒண்ணு ஏற்பட்டுச்சு. அங்க இருக்கக்கூடிய சந்தோஷ் காலின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துல ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்கள் அங்க போய் அந்த ஊர் பெண்களுக்கு பாலியல் ரீதியான பிரச்சனை கொடுத்தாங்க, அவங்களோட நிலங்களை அபகரிச்சாங்க அப்படின்னு சொல்லி அங்க ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டுச்சு. இந்த குற்றச்சாட்டை வச்சு பாஜக அங்க ஒரு பெரிய ஒரு பிரிவினைவாத அரசியல் செஞ்சாங்க. ஐயோ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையே, ஆஹா ஓஹோன்னு சொல்லி பெரிய அளவுல அதை வச்சு ஒரு பெரிய டிராமா போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இத்தனைக்கும் ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்கள் அதை செஞ்சா கூட mamta பானர்ஜி அதை ஆதரிக்கல, அதுக்கு பக்கபலமா போல. அங்க யாரெல்லாம் குற்றம் செஞ்சாங்களோ அவங்க மேல உடனடி நடவடிக்கை எடுத்தாங்க. west bengal போலீஸ்மே டக்குன்னு ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க. அந்த கிராமத்துக்கே போய் பெண்கள்கிட்ட போய் ஏமா யாராவது கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னா கொடுங்கம்மா, நாங்க ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி அவ்வளவு அவங்களுக்கு தைரியம் கொடுத்தாங்க. ஆனா பல ஊர் பெண்கள் அங்க முன் வரல. அப்ப இந்த அளவுக்கு அங்க ஆக்ஷன் எடுத்து கூட பாஜக என்ன செஞ்சாங்கன்னா, ஐயோ இங்க mamta பானர்ஜி ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நாடகம் ஆடிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த நாடகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க. என்னன்னா, அந்த சந்தோஷ் காளி கிராமத்துல வந்து பாதிக்கப்பட்ட பெண்ல இருந்து ஒருத்தவங்களை கூப்பிடுறாங்க. அவங்களுடைய பேர் வந்து ரேகா. இந்த ரேகாவை வந்து பாஜகவுடைய வேட்பாளராகவே அந்த ஏரியாவில நிக்க வைக்கிறாங்க. வெறும் பாஜக வேட்பாளரா நிக்க வச்சு இப்போ பாருங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இருக்கு, நாங்க தான் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கிரியேட் பண்ணிட்டு இந்த ரேகாவை சமீபத்துல கொண்டு போய் modi யை போய் மீட் பண்ண வைக்கிறாங்க. modi யை போய் மீட் பண்ணியாச்சா, இப்ப பிரச்சார வேலை இங்க ஆரம்பிச்சாச்சு. பிரச்சார டைம்ல modi வந்து அந்த ரேகாவுக்கு போன் பண்றாங்க. ரேகாவுக்கு போன் பண்ணி, ஆமா ரேகாஜி கைசா ஹே துமாரா பாதிப்பு கைசா ஹோ கயா அப்படின்னு சொல்லி இவரு போன் பேசுறாரு. அந்த அம்மா உடனே நான் எப்படி எல்லாம் பாதிக்கப்பட்டேன், எங்க ஊர்ல எப்படி எல்லாம் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி அந்த அம்மா பேசுற மாதிரி பேசிட்டு மொத்தத்துல ஒரு 8 நிமிஷம் ஆடியோ. இந்த 8 நிமிஷம் ஆடியோ வச்சு இன்னைக்கு west bengal முழுக்க பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ணிட்டு போறாங்க. இங்க நம்ம என்ன கேக்குறோம், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களை வேட்பாளரா நிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் நீதி வாங்கி தரீங்களே, மணிப்பூர்ல அத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டாங்களே அவங்களுக்கெல்லாம் ஏன் நீங்க நீதி வாங்கி கொடுக்க மாட்டீங்க? இப்ப மணிப்பூர்ல தான் தேர்தல் நடக்க போகுது, அங்கேயே நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. இப்ப நீங்க என்ன செய்யணும், மணிப்பூர்ல பாதிக்கப்பட்ட பெண்கள், அங்க நிர்வாணமா இழுத்துட்டு போடப்பட்ட பெண்கள், அவங்கள கொண்டு வந்து உங்க கட்சியோட நாடாளுமன்ற வேட்பாளரை நியமிச்சு ஐயா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நாங்க நீதி தரோம், அவங்களுக்கு தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு தரோம் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுக்க வேண்டியதுதானே. அங்க பாதிக்கப்பட்ட பெண்கள்ல ஒரு ராணுவ வீரரோட மனைவி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அந்த அம்மாவை வச்சு கூப்பிட்டு வந்து நாங்க உங்களுக்கு நீதி தரோமா அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் போய் நீதி கேட்க வேண்டியதுதானே. ஆனா அங்கெல்லாம் போறது கிடையாது. எங்க இவங்களால இவங்களோட கையாலாகாத தனத்தை செயல்படுதோ அங்கெல்லாம் கண்டுக்காமலே போயிடுது. இன்னைக்கு வரைக்கும் அங்க போய் என்னன்னு கூட போய் பிரதமர் பார்க்கல. ஆனா இந்த இடத்துல அந்த ரேகான்னு சொல்லக்கூடிய பெண்ணை நேர்ல கூப்பிட்டு பேசுறாரு, போன் பண்ணி கூப்பிட்டு பேசுறாரு. இந்த அளவுக்கு ஒரு மலிவான அரசியல் தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எங்க ஒரு கலவரம், ஒரு பிரச்சனை, ஒரு மோதல் நடக்குதோ அதுக்கு தீர்வு காண்றதை விட்டுட்டு அங்க தீய கொளுத்தி போடுறதா இவங்களோட நோக்கமா இருந்துட்டு இருக்குது. இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க நியாயம் கொடுக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் லடாக்கு காச்சும் போய் என்ன நெட்டி கேட்கணும். இப்ப லடாக்ல சோனம் வாங்சுக் சொல்லக்கூடிய ஒரு கல்வியாளர், ஒரு சமூக சுற்றுச்சூழல் ஒரு ஆர்வலர், அவரு 21 நாள் அங்க வந்து உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காரு. குறைஞ்சபட்சம் அவரையாச்சும் எட்டியாச்சும் பார்க்கணும்ல. இப்ப லடாக் பகுதிக்கு எங்களுக்கு ஒரு மாநில அந்தஸ்து கொடுங்க, அரசியல் அமைப்புடைய 6வது அட்டவணையில எங்க மாநிலத்தை நீங்க சேர்த்துருங்க. சைனா நாளுக்கு நாள் எங்களோட நிலங்களை, குறிப்பா மேய்ச்சல் நிலங்களை, எங்க நிலங்களை சைனா நாளுக்கு நாள் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறான். சைனா கிட்ட இருந்து எங்க நிலங்களை மீட்டு கொடுங்க. நாளுக்கு நாள் புதுசு புதுசா ஆலைகள் உருவாகுது, அதுவும் மேய்ச்சல் நிலங்களை உருவாகுது. அப்ப எங்களுடைய ஊர் மக்களுக்கு இந்த மேய்ச்சல் விவசாயம் இதுதான் எங்களுடைய வாழ்வாதாரம். இதையுமே இல்லாத அளவுக்கு ஒரு பக்கம் சைனா சாப்பிடுறான், இன்னொரு பக்கம் கார்பரேட் கம்பெனிகள் இவங்க சாப்பிடுறாங்க. அப்ப நாங்க எங்க வாழ்வாதாரத்துக்கு எங்க தான் போறது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன் வச்சு, அவங்களுடைய மாநிலத்துக்கான உரிமையை முன் வச்சு இன்னைக்கு 21 நாளா அவர் உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காரு. அங்க போய் குறைஞ்சபட்சம் என்ன, எப்பா எதுக்குப்பா உண்ணாவிரதம் இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கறது கூட இவங்களுக்கு டைம் இல்ல. ஏன்னா லடாக்கை பொறுத்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீரோட லடாக் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல வந்து இவங்களுக்கு என்னன்னா எது ஒண்ணுனாலும் இவங்க ஜம்முவுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. ஜம்முவுக்கு போய் தான் உதாரணத்துக்கு ஒரு ஆதார் எடுக்கணும், ஒரு பர்த் சர்டிபிகேட் எது எடுக்கணும் இருந்தாலும் இவங்க உடனே போய் ஜம்முவுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. அப்ப ஆர்டிகல் 370 கொண்டு வந்து தனித்தனி யூனியன் பிரதேசங்களா பிரிக்கும் போது அன்னைக்கு லடாக் மக்கள் அதை வரவேற்றாங்க. ஏன்னா இவங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் அந்த மாதிரி, நாங்க யூனியன் பிரதேசமா பிரிச்சு உங்களுக்கு மாநிலத்துக்கு தனி அந்தஸ்து, தனி உரிமை எல்லாமே கொடுத்துருவோம்னு சொல்லி பல வகையான வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. இப்ப அந்த சோனம் வாங்சுக் அவருடைய கோரிக்கையில முக்கியமானது என்னன்னா, பிஜேபி நீங்க குறைஞ்சபட்சம் வாக்குறுதி கொடுத்தீங்களே, அந்த வாக்குறுதியை எங்களை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு அவங்க இன்னைக்கு முன் வச்சு போராட்டம் பண்றாரு. ஆனா 24 நாள் அந்த மனுஷன் உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கிறாரு. என்னன்னு கூட இவங்க யாருமே எட்டி கூட போய் பார்க்கல. அண்ணா ஹசாரே உண்ணாவிரதம் இருந்தாரு, வெறும் 12 நாள் தான் உண்ணாவிரதம் இருந்தாரு. இல்லாத 2G ஊழல், நடக்காத 2G ஊழலை வச்சுக்கிட்டு ஐயோ ஊழல் ஊழல் சொல்லி தாத்தா உருண்டு பிறண்டுச்சு அந்த தாத்தா. அந்த ஊழலை வச்சு அவரு இருந்த உண்ணாவிரதம் வச்சுக்கிட்டு ஏதோ இந்தியாவுல யாருமே சோத்துக்கு இல்லாத மாதிரி, எல்லாரும் வறுமையில வாடுற மாதிரி அன்னைக்கு அப்படி ஒரு ஆட்டம் ஆடினாங்க. இன்னைக்கு ஒரு மனுஷன் மாநிலத்துக்கான அவனுக்கான உரிமை, அவன் மாநிலத்துக்கான உரிமையை கேட்டுட்டு இருக்கிறான். 21 நாள் ஆச்சு, என்னன்னு கூட போய் எட்டி பார்க்கல. அப்ப இப்படி இருக்கிறதாலதான் லடாக் மக்கள் ஒரு நேரத்துல அந்த ஆர்டிகல் 370 கொண்டு வரமோ வரவேற்றாங்க தெரியுமா. இன்னைக்கு அவங்களே பாஜகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல லடாக்ல வந்து கவுன்சில் தேர்தல் நடந்துச்சு. கவுன்சில் தேர்தலில் பாஜக படுதோல்வி. அங்க இந்திய கூட்டணி போய் தேர்தலை போய் சந்திக்கிறாங்க. இந்திய கூட்டணியா நிற்கும் போது மொத்தத்துல அங்க 26 தொகுதிகள். இந்த 26 தொகுதியில 22 தொகுதிகள்ல வந்து இந்திய கூட்டணி ஜெயிக்கிறாங்க. பாஜக வெறும் 2 இடங்கள்ல மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அதுவும் ஆர்டிகல் 370 கொண்டு வந்து அந்த மாநிலத்தை புரட்சி ஏற்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி பல பில்டப் காட்டினதுல அந்த மக்கள் இவங்களை தூக்கி வீசி எறிஞ்சிருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. இப்போ சோனம் வாங்சுக் கூட இந்த உண்ணாவிரதத்தை ஒட்டுமொத்த லடாக் மக்களுமே இன்னைக்கு ஆதரிச்சு அவர் பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க. அப்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் லடாக்கோ ஜம்முவோ காஷ்மீரோ இங்க எங்கேயுமே பாஜகவால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது புரிய வருது. இந்த பக்கம் வடகிழக்கு மாநிலங்கள் மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து இங்க நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்றதால பாஜகவே அங்க போட்டியிடல. அப்போ பாஜகவுடைய ஒரு சூழலை பாருங்க. இந்தியாவோட அந்த கடைக்கோடி அங்க ஜம்மு காஷ்மீர், லடாக் அந்த பகுதியிலையும் பாஜகவால ஒண்ணும் செய்ய முடியாது. இந்தியாவோட இந்த கடைக்கோடி தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா சொல்லி இந்த ஓரத்தை எடுத்துக்கிட்டாலும் இங்கேயும் பாஜகவால ஒண்ணுமே செய்ய முடியாது, படுதோல்வி அடைறது உறுதி. வடகிழக்கு மாநிலங்களையும் பாஜக டோட்டல் வாஷ் அவுட். மீதி இருக்கிறது இந்த வட மாநிலங்கள் மட்டும்தான். இவங்க மதவெறியை தூண்டி விட்டு இப்படி ஒரு பிரிவினைவாத அரசியலை தூண்டி விட்டு இருக்கக்கூடிய இந்த வட மாநிலங்கள் மட்டும்தான் நீங்க பாஜக நம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த வட மாநிலத்திலையும் இந்திய கூட்டணிகள் இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து களமாட தயாரா இருக்கிறதால வரக்கூடிய தேர்தலில் பாஜக வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வழி நமக்கு தெளிவா தெரியுது.
பேட்டை பராக்.